ஹாய் எஸ்பிடி ஃபேம், நான் உங்கள் tamil. எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாட போகிறோம். ஒரு சூப்பர்வைசர் ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டனால கிரிக்கெட் விளாட போகிறோம். நம்மளோட தலைவர் தெரியும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ரோ. அதுக்கப்புறம் ப்ரோ இங்க வா ப்ரோ. இவர் போறாரு, இவர் நம்ம ப்ரோ தான். ஊருக்கு போயிட்டு வந்தான், நாய் ஒரு பொருள் வாங்கிட்டு வரல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம ஆர்சி போகிறோம். ஆர்சி போயிட்டு பஞ்ச் அடிச்சுட்டு கிரிக்கெட் விளாண்டுட்டு அப்படியே ரூமுக்கு போகிறதா இன்றைக்கி நம்ம பிளான். நாளைக்கு நம்மளுக்கு லீவ், சனிக்கிழமை. ஸோ அதனால் எப்பயும் விளாடுவாங்க வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட் டே போகிறோம்.
இந்த டைமுக்கு தான் எல்லாம் வேலை முடிச்சு போகிறாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்காங்க. என்னடா லாரி இப்படி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த லாரியில் தான் எல்லோரும் போவோம். மோஸ்ட் ஆஃப் the பிளேஸுக்கு இந்த லாரி தான் போவோம். உள்ளே ஒர்க் பண்ணுற பிளேஸ் எல்லா இடத்துலையும் இது தான். ஸோ இதுதான் நம்மளோட ஆர்சி. யானை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அது ஒரிஜினல் இல்லை, டூப்ளிகேட்.
அதுதான் நான் வந்து தனியாக வாய்ஸ் வச்சுருக்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக பஞ்ச் அடிச்சுட்டு உள்ளே போக வேண்டியது தான். ஸோ இதுதான் நம்மளோட பேஸ்கெட் பால் பிச். இங்கேருந்து அந்த லாஸ்ட்டில் இருக்குது நம்மளோட கிரிக்கெட் ப்ளே கிரவுண்ட். நம்ம தலைவர் நடந்து போயின்னு இருக்காரு. ஸோ அந்த பக்கம் இருக்கிறது வந்து ஃபுட் ஸ்ட்ரீட். ஸோ இங்கே ஒரு ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் நின்றுட்டு இருக்காரு. நிற்கிறாருன்னா அவரோட சமையல் பார்ட்னர் அங்கே சமைச்சுட்டு இருக்காரு. இவர் இங்கே ஓட்டின்னு சொல்லி ஓப்பி அடிச்சுட்டு இருக்காரு.
நம்ம அப்போதே சொன்ன சூப்பர்வைசர் இவர் தான்.
சின்ன பையன் நீ கண்ண பையன்.
அது அவங்க பார்க்க சின்ன பையன் மாதிரி இருப்பாரு, ஆனால் சின்ன பையன் இல்லை, கல்யாணம் ஆகி எத்தனை குழந்தை ப்ரோ? ஒரு குழந்தை இருக்குது. இவரை பத்தி இன்னும் பிரீஃபா வந்து சொல்றேன் பொறுமையா.
ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு போடுறா.
எங்கடா பாலு?
நான் நினைச்சா மறுபடியும் அந்த வாழ்க்கையை அமைச்சுக்க முடியும். ஆனா அந்த வாழ்க்கையை நான் பார்த்தாச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட சமையல் பார்ட்னர் தனியாக விளாண்டுட்டு இருக்கான். இவன் மனசில் யாரோ ஆள் மனசில் பூந்து இவன் ஒரு கிரிக்கெட்டர்னு நம்ப வச்சுருக்காங்க. ஸோ அதனால் தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கான்.
ப்ரோ அவர் அடிக்கிறவங்களுக்கு அடிக்கிறவங்களுக்கு ஒரு டீ.
நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ?
சூர்யா ப்ரோ காலி பண்ற.
டேய் பேட்டை ஒழுங்கா புடுறா.
பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் திரு ஏகாதசி அவர்கள் இப்போது களமிறங்க போகிறார்.
First ball, second ball. அடிச்சிட்டியா?
அங்க ஒரு பால் மேல பறந்து போச்சு ஒரு பால்.
சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
டேய் அஞ்சு ஓவர் சாப்பிட்டடா, இன்னும் ரெண்டே ஓவர்ரா. மூணு பேட்ஸ்மேன் இருக்காங்கடா வெளில, தயவு செய்து பேட்டை குடுறா.
இரு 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 இரு.
ஒயிடு போட அவனுக்கு சொல்கிறான் அவனை. இந்த ஒயிடுக்கு எதுக்கு ஓடினேன்? இல்ல.
அவன் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம்.
ஓ, கியூல நில்லு.
எல்லாரும் பால் பொறுமையா போடுங்க.
நண்பா, ரெடியா இருக்கியா எப்படி?
யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் போடணும்.
பேட்டுக்கு பால போறானே, பெடக்ஸுக்கு பால போறான்.
பால் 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 பால்.
ப்ளீஸ்ரா, ஒரு ரெண்டு ரன்னாவது ஆடுறா. உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேன்.
மணி ஏழரை ஆயிடுச்சு. நம்ம கிளம்பி இதுக்கப்புறம் ரூமுக்கு போக வேண்டியதான். அவங்க பார்த்தீங்கன்னா விளாண்டுட்டு இருக்காங்க.
பாய் மக்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். வேற ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.